சந்திரா, சீக்கிரம் செய். லுப்தக் எப்போது வருவான் என்று தெரியாது.
ஆ, எனக்கு எல்லாம் தெரியும். இதில் என் தாயை பற்றிய விவரம் நிச்சயம் ஏதாவது இருக்கும். எல்லோரும் நன்றாக தேடுங்கள், விடாதீர்கள், தேடுங்கள், எல்லா இடத்திலும் தேடுங்கள். லுப்தக்கருக்கு மயக்கம் தெளிவதற்கு முன்பு நாம் தேடிவிட வேண்டும்.
ஒருவேளை இப்படியும் இருக்கலாம் அல்லவா? அதாவது ஆச்சாரியர் Chanakya, நீ உன் தாயை சந்திக்காமல் இருக்க ஏதாவது விசேஷ காரணத்தை வைத்திருக்கலாம்.
இங்கு பார், இன்று நீங்கள் அனைவரும் ஒரு முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நான் வேண்டுமா, இல்லை என்றால் அந்த பிராமணரின் உதவி வேண்டுமா என்று. ஏனென்றால் இனி இந்த ஜென்மத்தில் நானும் அவரும் ஒன்று சேரப் போவதே இல்லை.
சந்திரா, லுப்தக் விழித்துக் கொள்கிறான்.
வாருங்கள், இங்கிருந்து ஓடிவிடலாம்.
வாருங்கள், ஓடிவிடலாம்.
கூடாது. என்னை பற்றிய விவரம் தெரியும் வரையில் யாரும் இங்கிருந்து செல்லக்கூடாது.
சந்திரா, எல்லா இடத்திலும் தேடிவிட்டோம், இங்கு எதுவுமே இல்லை.
நிச்சயம் ஏதாவது இருக்கும். நாம் தேடினால் நிச்சயம் கிடைத்துவிடும். எல்லோரும் நன்றாக தேடி பாருங்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நிச்சயம். இதில் ஏதோ இருக்கிறது.
பிப்ளிவானா? என்ன இதில் பிப்ளிவான் என்று எழுதியிருக்கிறது? ஆனால் இந்த பிப்ளிவானின் பொருட்கள் எல்லாம் லுப்தக்கிடம் எப்படி வந்திருக்கும்?
உனக்கு ஏதோ பொருள் கிடைத்துவிட்டது சந்திரா. ஆனால் இதை பற்றி உனக்கு எழுந்திருக்கும் சந்தேகத்தை யார் போக்குவார்?
நான் தனானந்தனின் அடிமை அல்ல. நான் ஒரு பட்டத்து ராணி, பிப்ளி வம்சத்தின் ராணி.
அரண்மனையில் இருக்கிறார்கள். என்னுடைய சந்தேகத்திற்கு அவர்கள் பதில் கூறுவார்கள்.
சந்திரா, உனக்கு மூளை மழுங்கிவிட்டதா? அரண்மனைக்கு போகலாம் என்று கூட நினைக்காதே. சந்திரா, மகத சாம்ராஜ்யத்து சிம்மாசனத்தின் வைரத்தை நீ திருடியிருக்கிறாய் தெரியுமல்லவா? அதனால் நீ அரண்மனைக்கு செல்வது நீ தானாக சென்று சங்கடத்தை நீயே அழைப்பதாக ஆகிவிடும் சந்திரா.
அந்த சங்கடத்தால் என் தாயை பற்றிய விஷயம் எனக்கு தெரிய வரும் என்றால் அரண்மனைக்குள் என்ன, யமலோகம் செல்வதற்கும் நான் தயாராக உள்ளேன். என்னை மூடனாக்குகிறீர்களா?
இல்லை, உன்னை எழுப்புகிறேன். உண்மையை உனக்கு எடுத்துரைக்கிறேன். கடந்த சில நாட்களாக நீ பார்த்தாய் அல்லவா, நீ உணர்ந்தாய் அல்லவா, அந்த தனானந்தன் எவ்வளவு கொடுமையானவன், கருணையற்றவன்.
போதும். நான் முன்பே கூறியுள்ளேன், என்னை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. என் தாயை பற்றி என்னோடு எந்த விளையாட்டும் விளையாடாதீர்கள். இன்னொன்றையும் கூறுகிறேன், எந்த விருப்பமும் இல்லாமல் தாங்கள் கனவு காண்பதில் எனக்கு விருப்பமில்லை. நீங்களும் கனவு காண்பதை இத்தோடு நிறுத்திவிடுங்கள். ஏனென்றால் எப்போதும் மகாராஜாவை பற்றிய கவலை எவருக்கும் தேவையில்லை. நான் கூறியது காதில் விழுந்ததா? உடனே நான் என் தாயை சந்திக்க வேண்டும்.
உன் தாயை குறித்து நீ எவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறாயோ அதே உணர்வுகளை உன் தாய் நாட்டின் பாதுகாப்பிற்காக வெளிப்படுத்தினாய் என்றால் இந்த நாடே மாறிவிடும். என் வார்த்தைகளை நம்பு. என்று நீ உண்மை என்னவென்று உணர்கிறாயோ அன்று நீ உன்னுடைய பிறப்பை பற்றியும் நீ கொண்டிருக்கும் வெறுப்பிலிருந்து விலகி விடுவாய்.
நமது முதலாவது கடமை நமது தாய்நாட்டை பாதுகாப்பது. கஷ்டங்களிலிருந்தும் அயல் நாட்டவரின் கேடான பார்வையிலிருந்தும். நம் தாய்நாடு ஆபத்தில் இருக்கும் போது நம் தாயை பற்றி நினைக்கக்கூடாது. தனிப்பட்ட சுயநலத்தை தாண்டி வாழ்க்கையில் இன்னும் அநேக விஷயங்கள் இருக்கின்றன.
உங்களுக்கு மிகவும் நன்றி. எல்லாவற்றையுமே எனக்கு உணர்த்தி விட்டீர்கள். நான் வாழ்வில் எவரையும் எளிதாக நம்பிவிடக்கூடாது. நீங்கள் இல்லாமல் என் தாயை தேட முடியாது என்று தவறாக நினைக்கிறீர்கள். இதோ பாருங்கள், நீங்கள் இல்லாமலேயே என் தாயை என்னால் தேடிக்கொள்ள முடியும். உங்களுக்கு இனி தெரிய வரும் ஆச்சாரியரே, இந்த சந்திரகுப்தன் யார் என்று தெரியாது. என் தாயை நானே தேடுவேன். உங்கள் உதவி இல்லாமல் என் தாயை தேடிக்கொள்வேன்.
நீ உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாய் சந்திரகுப்தா.
ஆம், அப்படித்தான் பேசுகிறேன். இனி எப்போதும் நான் இப்படித்தான் இருப்பேன். உங்களது பாவனையோடு இனி நான் எப்படி விளையாடுகிறேன் என்று மட்டும் நீங்கள் பாருங்கள். இதோ இந்த வைரத்தை அடைய வேண்டும் என்றுதானே நீங்கள் என்னுடன் எந்த விளையாட்டு விளையாடினீர்கள்? ஆனால் இதை பெறுவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று தோன்றுகிறது. என் தாயை தனியாகவே தேடிக்கொள்ள என்னால் முடியும். என்னுடைய ஆசை இனி நாம் இருவருமே சந்திக்கவே கூடாது. வருகிறேன்.
இதனால்தான் நீ மற்றவர்களை விட வித்தியாசமானவன் சந்திரகுப்தா. இந்த ஆவேசம், உன்னுடைய இந்த தன்னம்பிக்கை, இந்த ஆழ்ந்த எண்ணங்கள், இவையெல்லாம் அரிதான குணங்கள். அதனால்தான் எனக்கு நம்பிக்கை உள்ளது, பாரத நாட்டை குறித்த என்னுடைய கனவை நீ மட்டும்தான் நிறைவேற்றுவாய் என்று. அதனால்தான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன். ஏனென்றால் நான் நன்றாக அறிவேன், கோபத்தால் இந்த வைரத்தை நீ தூக்கி எறிவாய் என்று நான் நன்றாகவே அறிந்திருந்தேன். நீயும் அதையே தான் செய்தாய். பாரத நாட்டை சீரமைக்க வேண்டுமென்றால் அதன் அஸ்திவாரத்தின் முதல் கல்லை அதன் வருங்கால சக்கரவர்த்தி தான் எடுத்து வைக்க வேண்டும். எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது, அந்த வைரம் சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேர்ந்திருக்கும்.
ஆச்சாரியருடைய திட்டப்படியே அனைத்தும் நடக்கின்றது.
நீ நீதானே இங்கு சற்று நேரம் தங்கலாம் என்று கூறினாய். இதன் மூலம் எவ்வளவு சொத்துக்கள் கிடைக்கும் என்று நினைத்துப்பார். எனக்கு அதிக சொத்துக்கள் கிடைத்தாக வேண்டும். உடனே ஏற்பாடு செய்யுங்கள். இதன் மூலம் கிடைக்கும் தொகை மிக அதிகமாக இருக்கும். விலை உயர்வான இந்த மிக அதிசயமான வைரம் எனக்கு பூமியில் கிடைத்தது.
வைரம் செல்ல வேண்டிய இடத்தை சென்றடைந்து விட்டது. செல்யூக்கஸிற்கு இந்த பரிசு மிகவும் பிடித்திருக்கும் என்று எண்ணுகிறேன். அவன் நாளை இந்த பரிசை தனானந்தனிடம் நிச்சயம் காட்டுவான். அதன் பிறகு ஆரம்பமாகும் குழப்பத்தை விளைவிக்கும் என் திட்டம்.
மிகவும் அற்புதமாக இருக்கிறது. மகாராஜாவின் உண்மையான உருவம் இப்படித்தான் இருக்கிறது. கழுத்திலிருந்து கணுக்கால் வரையில் தங்க மண்டலம், ஆனால் தலை மட்டும் ஒரு கழுதையினுடைய. ஒன்று தெரியுமா? ஒரு கழுதையானது எப்பொழுதும் புல்லையே தின்று கொண்டிருப்பது போல் இதை பார்க்கும் பொழுது எனக்கு அப்படி தோன்றுகிறது. புல்லையெல்லாம் மகாராஜா தின்றுவிட்டார். ஏனென்று சொன்னால் மகாராஜாவின் தலை அப்படி இருக்கிறது. இதை இந்த உலகம் இருக்கும் வரையில் மறக்காது. இதிகாசத்தில் இதை பற்றி பேசப்படும்.
சகோதரா, எவ்வளவு அற்புதமாக சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு அழகாக இருக்கிறது. அற்புதம்! மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. பரிசுகள் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று இங்கு உள்ள அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் என்னை எவ்வாறு சந்தோஷப்படுத்துவது என்று என் சகோதரர்களை தவிர வேறு யாருக்கு தெரியும்? சகோதரர்களே, எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது, மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
என்னுடைய பிறந்த நாளன்று என்னை இவ்வாறு அவமானப்படுத்தியவன் எவனோ அவன்தான் எனக்கு வேண்டும்.
இந்த சம்பவத்திற்கு பின்னால் சிலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் முகத்தை காண முடியவில்லை. கூடிய விரைவில் நான் அவர்களை சிறைப்பிடித்து விடுவேன்.
மகா அமாத்தியரே, கணிதத்தில் நீங்கள் மிகவும் புத்திசாலிதான் அல்லவா? நம்முடைய மகதத்தில் எவ்வளவு இளம் வயதினர் இருக்கிறார்கள் என்று நீங்கள் உடனடியாக எனக்கு கூற வேண்டும்.
இரண்டு லட்சம்.
இரண்டு லட்சம் இள வயதினர் இருக்கிறார்கள். சரி, இதில் சுமாராக எத்தனை பெண்கள் இருக்கிறார்கள்?
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பெண்கள்.
இதை கணக்காக வைத்துக் கொண்டு பதினைந்திலிருந்து பதினாறு வயது வரை உள்ளவர்கள் இதில் எத்தனை பேர் உள்ளனர்?
சுமாராக ஐயாயிரம் பேர் இருப்பார்கள்.
அப்படியானால் இவர்கள்தான் பதினைந்திலிருந்து பதினாறு வயது வரை உள்ள இளம் வயதினர்கள் அல்லவா? இவர்கள் அனைவரையும் எந்தவித காரணமும் இன்றி உடனடியாக நம்முடைய அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும். உடனே அனைவரும் கொல்லப்பட வேண்டும்.
ஆனால் மகாராஜா, ஒருவர் செய்த குற்றத்திற்கு இத்தனை பேருக்கு தண்டனையா?
மகதத்தின் மகாராஜாவின் தலையை திருடியவன் நிச்சயம் இவர்களில் ஒருவன் தானே மகாமாத்தியரே. இவனைப் போல மற்ற இளம் வயதினரும் இவ்வாறு செய்யும் துணிச்சலை பெறுவதற்கு முன்பு அனைவரையும் கொன்றாக வேண்டும். இதனாலேயே மகதத்திற்கு விரோதம் அதிகமாக வாய்ப்பும் உள்ளது. செல்யூக்கஸிற்கு முன்பாக என்னை அவமானப்படுத்தியுள்ளான். இன்று அவனை கொல்லாமல் விட்டால் நாளை வேறு ஏதாவது அவன் செய்வான். அவர்கள் அனைவரும் அரண்மனைக்கு வந்தாக வேண்டும். அவனையும் அவனுக்குள் இருக்கும் துணிச்சலையும் அவனுடைய உயிர் இழுக்கும் பொழுதே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வெளியில் எடுக்க வேண்டும்.
என்னுடைய தாய் எங்கே இருக்கிறார்?
கவனமாக பார். இங்கிருக்கும் ஒவ்வொரு இடத்திலும் உன் தாய் நிறைந்திருக்கிறார்கள் சந்திரகுப்தா. உனது கண்களை உயர்த்தி உன் கண்ணோட்டத்தை மாற்றிப்பார் சந்திரகுப்தா. இங்கு எல்லா இடத்திலும் உன் தாய் இருக்கிறாள். அந்த மலை, அந்த மலைதான் அவளது தலை. வெகு தூரம் நீண்டு செல்லும் இந்த நிலம், இதுதான் அவளது சரீரம். விசாலமான இந்த ஆகாயம், இதுதான் அவளது முந்தானை. சந்திரகுப்தா, நமக்கு ஜனனம் அளிப்பவள் மட்டும் தாயாக இருக்க முடியாது. நமது தாய் நாடும் நமது தாய்தான். அவளது காற்றை நாம் சுவாசிக்கிறோம். இந்த மணம் நமது ரத்தத்தில் ஒன்றாக கலந்திருக்கிறது. இவள்தான் உன்னுடைய உண்மையான தாய் சந்திரகுப்தா, உன்னுடைய தாய் நாடு. அனுபவித்துப் பார் இலைகளை தீண்டிக் கொண்டு வீசும் தென்றல் காற்றை, அந்த சப்தத்தை. அந்த சப்தம் உனக்கு தாலாட்டை போல கேட்கும். இந்த மண்தான் உன்னை அதன் முந்தானையால் அலங்கரிக்கிறது. இவள்தான் உன்னுடைய தாய் சந்திரகுப்தா, இவள்தான் உன்னுடைய உண்மையான தாய்.
எங்கே செல்கிறாய் மோரா?
என்னுடைய அறைக்குதான்.
கையில் என்ன மறைத்து வைத்திருக்கிறாய்?
ஒன்றுமில்லை.
ஒன்றுமில்லையா? ஒன்றுமில்லை என்றால் ஏதோ இருக்கிறது. அது என்னவென்று இப்போது நான் பார்த்து விடுகிறேன். காய்ந்த ரொட்டியை தின்று உயிர் வாழும் நீ ஒரு அடிமை. இன்று இந்த லட்டுக்களை யாருக்காக எடுத்து செல்கிறாய்? உம், ஒருவேளை அந்த அடிமை சந்திரகுப்தனுக்காகவா? உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். அவன் எங்கிருக்கிறான்?
சந்திரகுப்தனா? அவன் இங்கு வரவில்லை. பகலில்தானே மெய்காப்பாளன் வேலை. இரவு நேரங்களில் அவனுக்கு இங்கு என்ன வேலை? அது போகட்டும், இந்த லட்டுக்கள் அவனுக்காகத்தான். அதற்கு என்ன செய்வீர்கள்?
உனக்கும் அந்த அடிமைக்கும் என்ன சம்பந்தம்? அவன் மேல் நீ ஏன் இவ்வளவு அன்பு காட்டுகிறாய்?
உறவை பற்றி புரிந்து கொள்வதற்கு அதிக மூளை இருக்க வேண்டும். உங்கள் மனதுதான் கல்லாயிற்றே. அதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு தாயிடமிருந்து அவள் பிள்ளையை பறிக்கத்தான் முடியும். ஆனால் அவளுடைய தாய்மை, அவளுடைய தாய்மையை பறிப்பது உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கிடையாது.
நீயும் அந்த அடிமையும் என்னை முட்டாளாக்க முடியாது மோரா. எனக்கு புரிந்துவிட்டது. அந்த அடிமை இந்த அரண்மனைக்குள் வந்ததை நீ பார்த்து விட்டாய். ஆனால் இப்போது இல்லை என்று என்னிடம் கூறி சமாளிக்கிறாய். ஆனால் இந்த விஷயத்தை நான் இதோடு விடப்போவதில்லை. இந்த இரவில் இத்தனை பாதுகாப்புகளையும் மீறி அவன் வந்தால் காரணமில்லாமல் இருக்காது என்று நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. முடியாத இந்த காரியத்தை நீ செய்து முடிப்பாய் என்ற நம்பிக்கை எனக்கு எப்போதும் இருந்தது சந்திரகுப்தா. அதனால்தான் உறுதியாக கூறுகிறேன், ஒரு நாள் நீ இந்த பாரத நாட்டின் சக்கரவர்த்தி ஆவாய் என்று.
ஆ ஆ ஒப்பந்தப்படி நடக்கிறேன். இந்த வைரம் வேண்டுமென்றால் என் தாயை பற்றி நீங்கள் என்னிடம் கூறியாக வேண்டும். இந்த வைரத்தை நான் கொண்டு வந்து கொடுத்தால் என் தாயை பற்றி என்னிடம் கூறுவேன் என்று ஒப்பந்தம் போட்டிருந்தோம்.
நிச்சயம் சந்திரகுப்தா, உன் தாயை உனக்கு அறிமுகப்படுத்த நானே மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன்.
என்ன, அவரை பற்றி என்னிடம் சொல்வது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்கவும் வைப்பீர்களா?
ஆம் சந்திரகுப்தா, இப்போது நீ உன் தாயை சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னுடன் வா.
சந்திரா, இதையெல்லாம் நான் உனக்காகத்தான் செய்கிறேன். சற்று பொறுமையாக இரு. இந்தா சாப்பிடு.
எவ்வளவோ வருடங்களுக்கு பிறகு என் கையால் இந்த லட்டை உனக்கு ஊட்டப் போகிறேன் சந்திரகுப்தா. உன்னுடைய மனதில் இருக்கும் அந்த கசப்பை என்னுடைய தாய்மை என்ற இனிப்பால் அதை நான் அழித்து விடுவேன் சந்திரகுப்தா.
இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும்? அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? என்னவாயிற்று ஆச்சாரியரே? ஏன் நின்று விட்டீர்கள்? ஆச்சாரியரே, என்னை எங்கு அழைத்து செல்கிறீர்கள்?
உன்னுடைய தாயிடம் நீ அவர்களை சந்திக்க வேண்டியது மிக அவசியமாகிவிட்டது.
மகாராஜா, நம்முடைய சேனைகள் மிகவும் களைத்து விட்டனர். குதிரையும் களைத்து விட்டது. ஆகையால் இப்பொழுது அவர்களுக்கு சற்று ஓய்வு கொடுக்கலாம் அல்லவா?
செயல்களுக்கு நடுவில் ஓய்வெடுப்பது சரிதான். அப்படி ஓய்வெடுத்து விட்டால் அதற்கு பிறகு நம் லட்சியத்தை அடைய முடியாது. நான் இப்போதே அங்கே செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சீக்கிரமே சென்று என் நண்பனோடு கைகோர்த்து கொண்டு என் முதலடியை ஆரம்பித்து விடுவேன். நான் எதை தேடுகின்றேனோ அதை இந்த புதிய நாட்டின் மண்ணில் கொடிநாட்ட வேண்டும். இந்த செலியூக்கஸிடம் அநேக சொத்துக்கள் இருக்கின்றன. இதையும் கைப்பற்ற வேண்டியதுதான் என் வாழ்க்கையின் லட்சியமே. வெகு விரைவிலேயே நாம் தனானந்தனின் அரண்மனையை அடைந்து விடுவோம்.